Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படம் மட்டும் இசையமைச்ச படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது எந்த மியூசிக் டைரக்டர், எந்த படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நடிகர் கார்த்திக் ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படங்கள் மட்டும் இசையமைச்சிருக்காப்லங்க. அது என்ன படம், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி நாலாவது வயசில் சிறுத்த படம் தாங்க. சிறுத்த படத்துக்கு யார் மியூசிக் பண்ணிக்காப்ல பார்த்தீங்கன்னா நம்ம வித்யாசாகர் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் சிவா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம வித்யாசாகர் ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்கு இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து தமன்னா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் சந்தான காமெடி எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை ப எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் அலெக்ஸ் பாண்டியன் தாங்க. அலெக்ஸ் பாண்டியன் படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் தேவி ஸ்ரீ பிரசாத் ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்கு இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் சுராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம அனுஷ்கா செட்டி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்லங்க. இதில் அலெக்ஸ் பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டர் புறாவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, காமெடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படமாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் ஆளினால் அழகுராஜா படம் தாங்க. இந்த படத்துக்கு தமன் வந்து இசையமைச்சிருக்காப்ல. தமன் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்கு இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை ராஜேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியா வந்து காஜல் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இதில் டபுள் ஆக்டிங் நடிச்சுக்காப்ல நம்ம கார்த்திக். இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் தோலா படம் தாங்க. தோலா படத்துக்கு கோபி சுந்தர் வந்து ஒரே ஒரு முறை தான் இசையமைச்சிருக்காப்ல நம்ம கார்த்திக்காக. இந்த படத்தை வந்து வம்சி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதுலேயும் நம்ம தமன்னா தான் கதாநாயகியை நடிச்சுக்காப்லங்க. இதில் சீனு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பதாவது வயசில் தீரன் அதிகாரம் ஒன்று அப்படிங்கிற படத்துக்கு ஜிப்ரான் வந்து இசையமைச்சிருக்காப்ல. ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்கு ஜிப்ரான் வந்து இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை வந்து ஹச் வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இது இதில் நம்ம கார்த்திக்கு ஜோடியை வந்து ரகுல் பிரீத்தி சிங் வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆறாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்துக்கலாம். ஆறாவது மியூசிக் டைரக்டர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தோராவது வயசில் கடைக்குட்டி சிங்கம் படத்துக்கு டி இமான் இசையமைச்சிருக்காப்லங்க. டி இமான் ஒரே ஒரு முறை தாங்க இசையமைச்சிருக்காப்ல நம்ம கார்த்திக்கு. இந்த படத்தை டேரக்டர் பாண்டியராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம கார்த்திக் ஜோடியை வந்து சாய்ஸா வந்து கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க. கிராமத்து ரோலில் சூப்பராகவே பின்னி எடுத்துருப்பாப்ல நம்ம கார்த்தி. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் கைதி படம் தாங்க. கைதி படத்துக்கு சாம் சிஎஸ் வந்து இசையமைச்சிருக்காப்ல. சாம் சிஎஸ் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம கார்த்திக்கு இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் டெல்லி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம கார்த்தி சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க.
எட்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நம்ம கார்த்தியினுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் விக்ரம் படம் தாங்க. விக்ரம் படத்துக்கு அனிருத் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை நம்ம கார்த்தி வந்து நடிச்சிருக்காப்லையா? ஆமாங்க, இந்த இந்த படத்தில் நம்ம கார்த்தி வந்து வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்துருக்காப்புல. டெல்லி அப்படிங்கிற கேரக்டருக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காப்புலங்க. இந்த படத்தையும் லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் கமல்ஹாசன் நடிச்சிருக்காப்புல. இதில் அனிருத்தினுடைய மியூசிக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படங்கள் வீதம் எட்டு மியூசிக் டைரக்டர் எட்டு படங்கள் வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது? இந்த படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட கல்லிடைக்குறிச்சி சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.